இன்றைய வசனத்தை நாம் பார்ப்போம். கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்பதற்கு முன் இக்காணொளி உங்களுக்கு பிடித்தால் நீங்கள் செய்ய வேண்டியது லைக், கருத்து சொல்ல விருப்பம் இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டியது கமெண்ட் பண்ணுங்க. இந்த வசனம் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஐக்கியம் வேண்டும் என்றால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. நன்றி. சுவிசேஷம் சொல்ல வேண்டும் என்றால் சப்போர்ட் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய கிருபையினாலும் கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தினாலும் நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு காரியத்தை கர்த்தர் நிறைவேற்றி கொண்டு இருக்கிறார். இன்றைக்கான வசனம் ஆதியாகமம் 28 அதிகாரம் 15ஆம் வசனத்திலே, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். வேதத்திலே பார்க்கிறோம், ஈசாக்கு யாக்கோபுக்கு ஆஸ்வதிக்கப்பட்ட வேளையிலே யாக்கோபை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தின்படியே யாக்கோபை கர்த்தர் உயர்த்துகிறார். யாக்கோப்புடைய வாழ்க்கையிலே அநேக அற்புத அடையாளங்களை கர்த்தர் செய்திருக்கிறார். இன்றைக்கு நாம் வாக்குத்தத்தத்தை நாம் உறுதிப்படுத்திக் கொள்வோம். சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் இந்த வார்த்தையின்படியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்கள் யாவர் மீதும் கர்த்தருடைய மகா இரக்கமும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. வசனத்திலே சொல்லப்பட்ட வார்த்தை, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் கர்த்தர் உறுதியாக நம்பிக்கையாக நான் சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை கைவிடுவதில்லை என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். ஒருவேளை நாம் வாக்குத்தத்தம் பெற்றவர்களாய் நாம் ஜீவித்த வேளையிலே வாக்குத்தத்தம் ஒருவேளை நிறைவேறக்கூடாதபடி இருந்தால் அந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் வரையும் நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் வாழ்க்கையிலே நடைபெறாதபடி இருந்தால் அந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் யாக்கோபுக்கு சொன்ன வாக்குத்தத்தத்தை, யாக்கோப்பினுடைய ஆசீர்வாதத்தை கர்த்தர் உயர்த்தினார். இன்றைக்கும் கர்த்தர் உங்கள் ஆசீர்வாதத்தை கர்த்தர் உயர்த்துவாராக. சகோதரனே, சகோதரியே, இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்கள் யாவர் மீதும் கர்த்தருடைய இரக்கம் உங்கள் மீது காணப்படுவதாக, அவருடைய தயவு உங்கள் மீது இரக்கம் பாராட்டுவதாக. இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், நான் உன்னை கைவிடுவதில்லை. கர்த்தர் உங்கள் கரங்களை பிடிக்கிறார், உங்களை வழிநடத்துகிறவராய் இருக்கிறார். உங்கள் துன்ப நேரங்களிலும் போராட்ட வேளையிலும் கர்த்தர் ஒரு நாள் உங்களை கைவிடாதபடி தன் வலது கரத்தினால் உங்களை பிடித்து நடத்துகிறார். கர்த்தர் சொன்ன அளவும் அவர் வாக்கு மாறாதவர். கர்த்தர் இந்த வார்த்தைப்படியே உங்களை வாக்குத்தத்தின்படி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.